ஹலோ வீவர்ஸ், நாளை 12 வருடத்திற்கு பிறகு மீண்டும் வந்திருக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக அமைஞ்சிருக்குங்க. அதாவது இந்த குரோதி தமிழ் புத்தாண்டானது நாளைய தினத்துல பிறக்க போகிறது. குரு மற்றும் சூரியனுடைய சேர்க்கையோடு சேர்த்து இந்த வருடமானது இனிமையாக ஆரம்பிக்க போகுது அப்படின்னு சொல்லலாங்க. அதாவது இந்த வருடத்துடைய முதல் நாளிலேயே நம்முடைய வீட்டு நிலவாசப்படியில நாளைய நாள் சரியாக 6 மணி அளவுல எலுமிச்சப்பழம் மற்றும் பச்சரிசியை வைத்து இப்படி மட்டும் நாம செய்துட்டு வந்தா போதுங்க. அடுத்து வரக்கூடிய 365 நாட்களுமே நம்முடைய வாழ்க்கையில எந்தவித பிரச்சனைகளும் இல்லாமல், கடன் தொந்தரவுகள் இல்லாமல், செல்வ செழிப்போடு, தொழில நல்ல ஒரு முன்னேற்றத்தோடு, குடும்பத்துல நல்ல ஒரு மகிழ்ச்சியோடு சந்தோஷமாக நம்ம வாழலாங்க. அதற்கு நாளைய தினத்துல மறக்காம பாத்தீங்கன்னா எலுமிச்சம்பழம் மற்றும் பச்சரிசியை வைத்து இந்த ஒன்னே ஒன்று மட்டும் செஞ்சுட்டு வாங்க. பொதுவாகவே நம்ம எந்த விஷயங்களை தொடங்குவதாக இருந்தாலுமே அந்த விஷயத்தை ஆரம்பிக்கும் போது நல்ல நேரத்தில் ஆரம்பிக்கணும் அப்படின்னு நினைப்போங்க. காரணம் என்னன்னா, நல்ல நேரத்தில் ஆரம்பிக்கும் போது அந்த செயல் முழுமையாக நல்லபடியாக நடந்து முடியும் அப்படிங்கிற ஒரு சுபமான விஷயமும் நம்முடைய மனதில் இருந்து கொண்டு இருக்குங்க. அந்த வகையில தான் இந்த வருடத்துடைய முதல் நாளாக நாளைய நாள் அமைஞ்சிருக்குங்க. முதல் நாளிலேயே நம்ம சிறப்பான சில விஷயங்களை செய்து கொள்ளும் போது அது அந்த வருடம் முழுவதுமே நமக்கு சிறப்பான இனிமையான பல நல்ல விஷயங்களை கொடுக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையும் இருக்குங்க. அதனால தான் நாளைய நாள் பார்த்தீங்கன்னா மறக்காம இந்த விஷயத்த செஞ்சிடுங்க அப்படின்னு சொல்றோம். நாளைய நாளை நீங்க ஒரு வேளை தவற விட்டா மீண்டும் இது போன்ற ஒரு நாளுக்காக நீங்க மீண்டும் பார்த்தீங்கன்னா 365 நாட்கள் காத்திருக்கணும். ஸோ கிடைத்து இருக்கக்கூடிய இந்த ஒரு அருமையான நாளைய நாளை மட்டும் தவற விட்டாதீங்க. எனவே நாளைய இந்த ஒரு அற்புதமான நாளில் பார்த்தீங்கன்னா நாம் எலுமிச்சை பழம் மற்றும் பச்சரிசியை வைத்து எப்படி பூஜை செய்யணும், எந்த நேரத்தில் நம்ம செய்தால் உகந்ததாக இருக்கும் அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் நம்ம டீட்டெயிலாக தெரிந்து கொள்ளலாம். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். 14/4/2024 நாளைய நாள் பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமையாக அமைஞ்சிருக்குங்க. முருகனுக்கு உரிய சஷ்டி திதி அன்று பெருமாளை வழிபாடு செய்வதற்கு உரிய திருவோண நட்சத்திரத்தன்று தான் இந்த ஒரு அற்புதமான தமிழ் புத்தாண்டானது நாளைய தினத்துல பிறக்க போகுதுங்க. இது மட்டும் கிடையாதுங்க, ஜோதிட ரீதியாக பார்க்கும்போது கிட்டத்தட்ட 12 ஆண்டுகளுக்கு பிறகு சூரியனும் குருவும் சேரக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக அமைஞ்சிருக்குங்க. நிறைய மங்களகரமான விஷயங்களானது நடக்கக்கூடிய ஒரு சிறப்பான வருடமாக அமைஞ்சிருக்குங்க. இந்த ஒரு மங்களகரமான விஷயங்கள் அனைத்துமே நம்முடைய வாழ்க்கையிலையும் ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலையும் நடக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா மறக்காம அன்றைய நாள் இரவு மாலை 6 மணி நேரத்துல பார்த்தீங்கன்னா உங்க வீட்டு நிலவாசப்படியில இந்த ஒரு சில விஷயங்களை செஞ்சுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையே பார்த்தீங்கன்னா தலைகீழாக மாற ஆரம்பிக்குங்க. நீங்க நினைச்சது எல்லாமே உங்களுக்கு சாதகமாக நடக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. ஸோ அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான நிகழ்வு தான் பார்த்தீங்கன்னா நடக்க போகுதுங்க.
நாளைய நாள் உங்களுடைய வீட்டையும் வீட்டு பூஜை அறையும் சுத்தம் செய்யலைன்னா நன்றாக சுத்தப்படுத்தி வைத்துக் கொள்ளுங்கள். நாளைய நாள் முதல் நாளாக இருப்பதால நீங்க செய்யக்கூடிய எல்லா விஷயங்களும் நேர்மறையாக இருக்கட்டுங்க. யாரையும் நம்ம திட்ட வேண்டாம், யார்கிட்டையும் நம்ம சண்டை போட வேண்டாம். முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா நாளைய தினத்துல நம்மளால முடிஞ்சா ஒருத்தருக்காவது பார்த்தீங்கன்னா அன்னத்தை நம்ம தானமாக கொடுத்துட்டு வரலாங்க. இதனால இந்த வருடம் முழுவதுமே நமக்கு பார்த்தீங்கன்னா சாப்பாட்டுக்கு எந்தவித குறையும் இல்லாம மற்றவர்களுக்கு வாரி வழங்கக்கூடிய வகையில நம்மளை கடவுள் பார்த்து கொள்ளுவார். ஸோ அதனால தான் நாளைய தினத்துல முடிஞ்ச அளவுக்கு ஒருத்தருக்காவது அன்னத்தை தானமாக கொடுத்துருவாங்க அப்படின்னு சொல்றாங்க. சரிங்க, சரியாக பார்த்தீங்கன்னா நாளைய நாள் 6 மணி அளவில் உங்கள் வீட்டு நிலவாசப்படியில் பார்த்தீங்கன்னா நாம மகாலட்சுமியை வரவழைக்க போகிறோம். பொதுவாகவே ஒரு வீட்டில் தெய்வத்துடைய அருளாசி இருந்தாலே போதுங்க, அந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா எந்தவித பிரச்சனைகளும் ஏற்படாது, எந்தவித கெட்ட சக்திகளும் நெருங்காது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ கடவுளை வரவழைப்பதற்காகத்தான் நாளைய தினத்தில் ஒரு விஷயத்தை செய்ய போகிறோம். நாளைய தினத்தில் நீங்கள் கடவுளை வரவழைச்சிட்டா போதுங்க, இந்த வருடம் முழுவதுமே, இந்த குரோதி வருடம் முழுவதுமே நம்முடைய வீட்டில் அந்த கடவுள் இருப்பதன் மூலமாக நமக்கு எந்தவித பிரச்சனைகளும் இல்லாமல் நம்ம சந்தோஷமாக பார்த்தீங்கன்னா வாழலாங்க. ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நிலவாசப்படி அப்படிங்கிறது தான் கடவுள் உறையக்கூடிய இடம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால தான் நிலவாசப்படியில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து காலை வந்து நிலவாசப்படியில் வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது அந்த வாசக்காலில் வைக்கக்கூடாது, வாசக்காலை வந்து நம்ம தாண்டி தான் வரணும் அப்படிங்கிற மாதிரியான சில விஷயங்கள் சொல்லுவாங்க. ஏன்னா அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா தெய்வங்கள் உறைந்து இருப்பதாக சொல்லப்படுதுங்க. ஸோ அப்படிப்பட்ட இடத்துல இருந்து தான் அந்த தெய்வத்தை நம்முடைய வீட்டிற்குள்ள நம்ம அழைத்துட்டு வரப்போகிறோம். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா சரியாக 6 மணி அளவில் உங்கள் வீட்டு நிலவாசப்படியில் 2 தீபத்தை ஏற்றி வைக்க வேண்டுங்க. அதாவது 2 அகல் விளக்கை எடுத்துட்டு பசு நெய்யை தான் ஊற்றணும். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, நல்லெண்ணெய் ஊற்றக்கூடாதுங்க, தீப எண்ணெய் ஊற்றக்கூடாதுங்க. பசு நெய்யை தான் பார்த்தீங்கன்னா ஊற்றி நீங்கள் வந்து அதில் பஞ்சுத்திரியை போட்டு தீபத்தை ஏற்றணும். தீபத்தை எந்த பக்கமாக ஏற்றணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா இன்றைய நாள் பார்த்தீங்கன்னா நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, கிழக்கு பக்கம் பார்த்தவாறு தான் நீங்கள் தீபத்தை ஏற்றி வைக்க வேண்டுங்க. உங்கள் வீட்டுடைய இருபுறமும் நிலவாசப்படியில் கிழக்கு பக்கம் பார்த்தவாறு 2 தீபத்தை ஏற்றி வைத்து விடுங்க. பிறகு பார்த்தீங்கன்னா ஒரு எலுமிச்சை கனியை எடுத்துக்கோங்க. அந்த எலுமிச்சை பழத்தை பார்த்தீங்கன்னா இரண்டாக பிளந்துக்கோங்க. ஒரு எலுமிச்சை பழத்துடைய பாகத்தில் பார்த்தீங்கன்னா மஞ்சளை நல்லா தடவிக்கோங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா குங்குமத்தை பார்த்தீங்கன்னா நல்லா தடவி எடுத்துக்கோங்க. பிறகு இந்த 2 எலுமிச்சை பழத்தையும் பார்த்தீங்கன்னா நம்ம விளக்கு வச்சிருக்கோம் இல்லையா, அதன் பக்கத்திலேயே நிலவாசப்படியுடைய இருபுறமும் பார்த்தீங்கன்னா வச்சிடுங்க. ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா விளக்கு வைக்கணுங்க. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா எலுமிச்சை பழத்தை இரண்டாக பிளந்து வைக்கணுங்க. இரண்டாக பிளக்கும் போது பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் மஞ்சள், இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா குங்குமத்தை பிளந்து வைக்கணுங்க. இதன் மூலமாக வீட்டில் ஏதாவது கெட்ட சக்திகள் இருந்தால் நம்முடைய வீடு தேடி வராதுங்க. ஏதாவது நமக்கு கண் திருஷ்டியோ இல்லைன்னா வேறு ஏதாவது பிரச்சனைகள் ஏதாவது கெட்ட சக்திகள் நம்முடைய வீட்டிற்கு வரணும் அப்படின்னு யாராவது வச்சிருந்தாலும் அதுவும் பார்த்தீங்கன்னா நம்முடைய வீட்டு அந்த நிலவாசப்படியை தாண்டி வராதுங்க. ஸோ அதற்காக தான் பார்த்தீங்கன்னா எந்தவித கெட்டதுமே நம்முடைய வீட்டு நிலவாசப்படி தாண்டி வரக்கூடாது. தெய்வீக ஆற்றல் மட்டும்தான் நம்முடைய வீட்டு நிலவாசப்படியை தாண்டி நம்முடைய வீட்டிற்குள்ள வரணும் அப்படிங்கிறதுக்காக தான் இப்படி எலுமிச்சை பழத்தை பார்த்தீங்கன்னா வைக்க சொல்கிறோங்க. ஸோ நாளைய நாள் முதல் நாளாக இருப்பதால் நாளைய தினத்தில் இதை நீங்கள் செஞ்சுட்டு வரும்போது இந்த வருடம் முழுவதுமே இது மாதிரியான எந்தவித பிரச்சனைகளும் இருக்காது. வருடம் முழுவதுமே தெய்வத்துடைய ஆசை இருக்கும் வீட்டில். அதே போல் வீட்டில் எந்தவித கெட்ட சக்திகளுடைய வாசமும் இருக்காது அப்படிங்கிற காரணத்தால தான் நாளைய தினத்தில் கட்டாயமாக இதை செய்யுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதன் பிறகு என்ன செய்யலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பச்சரிசி மாவு நல்லா பார்த்தீங்கன்னா ஞாபகம் வச்சுக்கோங்க. பச்சரிசியை வந்து இந்த வீடியோவை பார்த்த உடனே கூட பார்த்தீங்கன்னா பச்சரிசியை வந்து கொஞ்சமாக நீங்கள் வந்து அரைச்சிட்டு வந்து எடுத்துகிட்டு வந்து வச்சுக்கோங்க. அந்த அரைச்சி எடுத்த அந்த பச்சரிசி மாவில் கொஞ்சமாக பார்த்தீங்கன்னா தண்ணீரை கலந்து அந்த பச்சரிசியை பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டு நிலவாசப்படியில் பார்த்தீங்கன்னா அப்படியே ஊற்றி விடலாங்க. இல்லைனா இன்னொன்று என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த பச்சரிசி மாவை அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த மாவுனால பார்த்தீங்கன்னா ஒரு கோலத்தை போடுங்க. சின்னதாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்ச அளவுக்கு சின்னதாக ஒரு கோலத்தை போடுங்க. அன்றைய தினத்தில் அந்த பச்சரிசி மாவை வந்து எறும்புக்கள் சாப்பிடும்போது நம்முடைய வாழ்க்கையில் நாம் செய்து வந்த தெரிஞ்சோ இல்லைனா தெரியாமலேயோ செய்து வந்த பாவங்கள் அனைத்துமே பார்த்திங்கன்னா குறைய ஆரம்பிக்குங்க. அதாவது ஒவ்வொரு எறும்புமே அந்த பச்சரிசி மாவை சாப்பிட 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 நம்முடைய பாவங்கள் அனைத்துமே பார்த்திங்கன்னா குறைய ஆரம்பிக்குங்க. ஒருத்தருடைய வாழ்க்கையில பாவங்கள் குறைஞ்சிட்டாவே அவங்களுடைய வாழ்க்கையில ஏற்படக்கூடிய கஷ்டங்களும் பிரச்சனைகளும் படிப்படியாக பார்த்தீங்கன்னா குறைய ஆரம்பிக்குங்க. அதாவது எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய முற்பிறவிலேயோ இல்லைனா இந்த பிறவிலேயோ தெரிஞ்சோ இல்லைனா தெரியாமலேயோ நீங்கள் செய்து வந்த பாவங்கள் அனைத்துமே பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆரம்பிக்குங்க. ஸோ அதனால தான் பார்த்தீங்கன்னா மறக்காமல் இந்த ஒரு விஷயத்த நீங்கள் செஞ்சிடுங்க. உங்களுடைய வாழ்க்கையிலையும் பார்த்தீங்கன்னா நல்லதானது நடக்க ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இவ்வளவுதாங்க, சிம்பிளாக இந்த 3 விஷயத்தை செஞ்சிடுங்க. அதனை தொடர்ந்து நீங்கள் நாளை தினத்தில் காலையில் எழுந்த உடனேயே குளித்து முடித்து உங்கள் வீட்டு பூஜை அறையில் விளக்கை ஏற்றி வைத்துட்டு உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவர்களுடைய காலில் விழுந்து அவங்கக்கிட்ட நீங்கள் ஆசீர்வாதம் வாங்கி கொள்ளலாம். இது போன்ற சில நல்ல விஷயங்களை செய்துட்டு வரலாங்க. ஆனால் மாலை நேரத்தில் இரவு முடிவதற்குள்ள இந்த ஒரு விஷயத்தை மட்டும் நீங்கள் கட்டாயமாக செய்தே ஆக வேண்டுங்க. அப்போதுதான் பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா இன்னுமே நல்லதானது அதிகமாக நடக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. முதல் நாளிலேயே இப்படி செய்வதன் மூலமாக கடவுளுடைய ஆசையை பெற்றுக்கொள்ளலாம். கெட்ட சக்தியை பார்த்தீங்கன்னா நம்முடைய வீட்டில் இருந்து விரட்டி அடித்து விடலாம் அப்படின்னு சொல்லலாங்க. அதே போல் நாளைய தினத்தில் பார்த்தீங்கன்னா நீங்கள் குளிக்கக்கூடிய தண்ணீரில் வந்து சிறிது கல்லுப்பை கலந்துட்டு உங்களுடைய தலையில் அருகம்புல்லை வச்சுட்டு நீங்கள் குளிப்பதன் மூலமாக உங்களுக்கு ஏதாவது இந்த குரோதி ஆண்டுல சில கிரகங்களுடைய இடமாற்றத்தின் மூலமாக ஏதாவது தோஷங்கள் ஏற்பட்டு இருந்தால் அதுவும் பார்த்தீங்கன்னா பரிபூரணமாக நீங்கள் ஆரம்பிக்குங்க. ஸோ 12 ராசிக்காரர்களுமே இந்த ஒரு விஷயத்தை செஞ்சிடுங்க. நாளைய தினத்துல இன்னுமே நல்லதானது அதிகமாக நடக்குங்க. ஸோ ரொம்ப ரொம்ப எளிமையாக இந்த ஒரே ஒரு விஷயத்தை செஞ்சுட்டு வாங்க.
நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா நல்லதானது நடக்க ஆரம்பிக்குங்க. ஒரு பக்கம் இந்த குரோதி வருடம் சூரியன் மற்றும் குருவுடைய சேர்க்கையால நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாலுமே பஞ்சாங்க ரீதியாக பார்க்கும்போது இந்த குரோதி வருடத்துல பல முக்கியமான நிகழ்வுகளானது நடக்க போகுது. மக்கள் இதனால பாதிப்பு அடையலாம் அப்படிங்கிற மாதிரியான சில விஷயங்களும் சொல்லியிருக்காங்க. ஸோ இது மாதிரியான எந்தவித பிரச்சனைகளும் தீமைகளும் ஏற்படாமல் இருப்பதற்கு இந்த நாளைய தினத்தில் முதல் நாளிலேயே நம்ம நல்லது செய்வோம். நமக்கு இந்த வருடம் முழுவதும் நல்லது நடக்கட்டும். மேலும் இந்த தகவலை பற்றி உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.